கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, ஞானம் ஞானியை அதிக பலவானாக்கும். நீ பலத்தோடு நடக்க வேண்டுமானால், உன் வாழ்க்கையில பலன் வேண்டுமானால் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திலே சந்தித்த காரியங்களிலே பலனடைந்ததற்கு பிரதானமான காரணம் கர்த்தருடைய ஞானத்தை பெற்று வாழ்க்கையை நடத்தினார். ஞானம் மிகுந்த முக்கியமானது. படிப்பதற்கு ஞானம் தேவை, உழைப்பதற்கு ஞானம் தேவை, தொழிலுக்கு, வேலைக்கு, வியாபார நிறுவனங்களுக்கு ஞானம் தேவை. ஞானமாய் செயல்பட வேண்டும். ஆண்டவர் சாலமோனிடத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் போர் வீரர்களை கேட்கவில்லை, செல்வத்தை கேட்கவில்லை, ஞானத்தை கேட்டார். ஞானம் பெற்ற ஒருவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். ஞானத்தை தருகிறவர் கர்த்தர்தான். ஞானத்தை கர்த்தரிடத்தில் இருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும். ஞானமில்லாத மாணவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகத்திற்கு நாம் திருப்பிக் கொண்டோமானால், நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இப்ப ஞானத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு பிரதானமாக கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். படித்து கொண்டிருக்கிற வாலிப தம்பி, வேலை தேடுகிற வாலிப தம்பி, தொழிலுக்காக காத்திருக்கிற மகனே, சகோதரனே, கர்த்தருடைய ஞானத்தின் பிரகாரம் நீ உன் காரியத்தை செய்வாயானால் கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஞானத்தில் குறைவுள்ளவர்கள் என்னிடத்தில் கேட்க கடவர்கள் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற தகப்பனே, ஞான குறைவுள்ளவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே எழுதப்போகிற பத்தாவது வகுப்பு பொதுத் தேர்வு, பனிரெண்டாவது வகுப்பு பொதுத் தேர்வு, கல்லூரிகளில் படிக்கிறவர்கள் எழுதப்போகிற பொதுத் தேர்வு, வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள் எழுதப்போகிற பொதுத் தேர்வு, இவைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிக்கிறேன். ஞானமாய் எழுத கிருபை செய்யும். ஞானமாய் எழுதி ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து நடந்து ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஞானம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. எந்த சப்ஜெக்ட் தம்பி சகோதரியே, எந்த சப்ஜெக்ட் உன்னை பயத்திற்குள்ளாக்கி வைத்ததோ அந்த சப்ஜெக்டை குறித்து பயப்படாதே. அதிலே நீ ஞானமாய் எழுதுவாய், நல்ல மதிப்பெண்கள் பெறுவாய். நீ விரும்புகிற காரியத்தை, நீ எதிர்பார்த்திருக்கிற தொடர் படிப்பை, உயர் கல்வியை தேவன் உனக்கு தருவார். அந்நிய தேசத்திலே படிப்பதற்காக சென்றிருக்கிற பிள்ளைகளை உங்களுக்கும் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார். இந்த ஆண்டு அபரிமிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஆண்டாக அமையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.